நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம் அந்த வீடியோல சற்றுமுன் நாளை உங்கள் வங்கி கணக்கில் 2000 ரூபாய் செலுத்தப்படும் என்ற அறிவிப்பு ஒன்று வெளியாகியிருக்கு. ஸோ அதை பத்தி தான் இப்போ நம்ம பார்க்க போறோம். இந்தியாவில் விவசாயிகளுக்காக மத்திய அரசு சார்பில் ஏராளமான திட்டங்கள் செயல்படுத்தப்பட்டு வருகின்றன. அதன்படி விவசாயிகளின் நலனுக்காக கிசான் யோஜனா என்ற திட்டத்தை மத்திய அரசு செயல்படுத்தி வரும் நிலையில், இந்த திட்டத்தில் தங்கள் பெயர்களை பதிவு செய்துள்ள அனைத்து இந்திய விவசாயிகளும் இந்த திட்டத்தின் பயனாளிகள் ஆவார்கள். தகுதியுள்ள விவசாயிகளுக்கு மட்டும் அரசிடமிருந்து ஆண்டுக்கு 6000 ரூபாய் வழங்கப்படும். விவசாயிகளின் வங்கி கணக்கில் 3 வெவ்வேறு தவணைகளில் இந்த பணம் வரவு வைக்கப்படும். இந்த திட்டத்தின் கீழ் 17வது தவணை உதவித்தொகை மத்திய அரசு ஜூன் 18ஆம் தேதியான நாளை விவசாயிகளுடைய வங்கி கணக்கில் செலுத்துகின்றது. இதன்படி 9.26 கோடி விவசாயிகளின் கணக்கில் 20,000 கோடி ரூபாய் செலுத்தப்பட உள்ளது. PM Kisan திட்டத்தின் கீழ் விவசாயிகளுக்கு ஆண்டுக்கு 6000 ரூபாய் வழங்கப்படும் நிலையில், இந்த தொகை 2000 ரூபாய் வீதம் 3 தவணைகளாக விவசாயிகளின் வங்கி கணக்கில் செலுத்தப்படுகிறது. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா PM Kisan திட்டத்துடைய 17வது தவணை தொகை ரூபாய் 2000 ஆனது ஜூன் 18ஆம் தேதியான நாளை சம்பந்தப்பட்ட விவசாயிகளுடைய வங்கி கணக்கில் வரவு வைக்கப்பட உள்ளது. கண்டிப்பாக இந்த அப்டேட் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் நம்புறோம். மேலும் இது போல அப்டேட்ஸ் உங்களை உடனே ரீச் ஆகணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம சேனலோடு தொடர்ந்து இணைந்திருங்கள். Thank you for வாட்சிங்.